ஓம் ஈஸ்வரா குருதேவா.
அந்த விண்வெளியின் ஆற்றலின் தன்மையை எவ்வாறு சூரியன் கவர்கின்றதோ, அது பால்வெளி மண்டலங்களாக மாறுகின்றதோ, இதை போல நமது உயிர் நமது எண்ணங்களில். ஆனால் அதற்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம் என்றால் நாம் எண்ணத்தின் ஒளி அலைகளாக மாறுவது எண்ணில் அடங்காது. ஆக கோடிக்கணக்கில் நமக்குள் உண்டு. ஆக இந்த எண்ணங்கள் தான் நட்சத்திரம் ஆகின்றது. யாராருடன் கலக்கின்றமோ இந்த உணர்வுகள் அனைத்தும் சேர்த்து நம் உணர்வின் தன்மை பால்வெளி மண்டலங்களாக மாறுகின்றது. தன் தன் எண்ணத்தின் தன்மை கொண்டு நாம் உற்று நோக்கிய உணர்வுகள் நமக்குள் பதிவாகி விடுகின்றது ஊழ் வினையாக. ஆக அந்த வினைக்கு தகுந்தவாறு அது நாயகனாக தான் கவர்ந்து இந்த பால்வெளி மண்டலத்தில் அமைந்திருக்கின்றது. இதிலேதான் எதனெதன் நிலைகள் வருகின்றதோ அடுக்கடுக்காக தனக்குள் அடங்கும் நிலைகள் சுவாசித்த உணர்கொண்டு நம் உயிரிலே இந்த உணர்வின் தன்மை தான் சேமித்து வைத்த நிலைகள் அது உயிருக்குள் பட்டு அவ்வப்போது எண்ணிய உணர்வுகளை அது உணர்த்திவிட்டு அந்த உணர்வின் தன்மை அது விளைந்திடும் அந்த சத்தாக நமக்குள் கலந்து உறுப்புகளாக மாறுகின்றது. நாம் முதலில் சீராக உறுப்பான உணர்வுகள் ஆக மாசுபடும் உணர்வுகளை சேர்க்கப்படும் போது நம் உறுப்புகளில் மாற்றுப்பட்ட நிலைகளில் நோயாக உருவாகின்றது என்ற நிலைதான் விண்வெளி ஆற்றலும் உயிரின் தன்மை உணர்வாக மாற்றி மற்றவரோடு கலந்து உறவாடும் உணர்வுகள் எப்படி பால்வழி மண்டலங்களாக மாறுகின்றது. ஆக உந்து விசையால் நமக்குள் நினைத்த பின் இதை ஆன பின் இதை அடக்கி மீண்டும் இதனுடைய உணர்வுகள் எப்படி படிப்படியாக வருகின்றது, இந்த உணர்வு ஆற்றல் எவ்வாறு நுகர்கின்றது, நுகர்ந்த உணர்வுகள் உயிர் எப்படி இயக்குகின்றது, இயந்த உணர்வுகள் எப்படி இரத்தத்துடன் கலக்கின்றது, அதனின் அளவுகோல் எதுவாகின்றது, அதில் எது பெருகின்றதோ எதனின் தன்மை அதற்கு உணவு அதிகமாக கிடைக்கும், அதன் உணர்வின் தன்மை கொண்டு உறுப்புகளின் மாற்றங்கள் எவ்வாறு என்ற நிலையை தெளிவாக எடுத்து காட்டுகின்றார். விண்ணுல ஆற்றலையும் இந்த நிலையை தான் கோடி கோடிங்கிற போது இந்த கோடியை சாப்பிட்டு நீ எதை எதெல்லாம் போய் சாப்பிட்ற பாரு அப்படிம்பார். இதனாலதான் இப்ப இதெல்லாம் உங்களை எது எது எதை எதையை உழங்குகின்றது என்ற நிலைதான். இப்போது உங்க வாழ்க்கையில் வந்த தீமைகளை அந்த தீமையை எடுத்து அதை இன்றைக்கு ஞானின் உணர்வுடன் விழுங்கி அதை அடக்குகின்றது. அதை அடக்கிய நிலைகள் கொண்டு உணவாக அது உணவு தேவைதான். ஆனால் இதனுடைய தன்மை அதற்கு தேவை. ஒரு மரம் கட்டை எரிகிறது என்றால் பல உணர்வுகள் சேர்த்து எண்ணெய் பசை இருந்தால்தான் எரியும், எண்ணெய் பசை இல்லை என்றால் கருகிவிடும். இதை போலதான் எதனின் உணர்வின் தன்மை எதுவாக இருப்பினும் ஒரு குழம்புக்கு சுவை தேவை என்றால் காரம் தேவை. அந்த காரத்திற்கு இவ்வளவு சேர்க்கின்றமோ அதன் தகுந்த அந்த உணர்ச்சிகள் உண்டு. ஆகவே இதை போல நாம் எத்தகைய தீமை குணம் இருப்பினும் அருஞானி உணர்வை நமக்குள் சேர்த்து இதை விழுங்கிடல் வேண்டும். ஆக இதை விழுங்கினால் அதை இது விழுங்கும். ஆக இதை போல நமக்குள் மகரிஷின் உணர்வை அதிகமாக சேர்க்க வேண்டும். ஆனால் ஞானம் அறிய வேண்டும் என்றால் இப்போது உங்களுக்குள் கேட்டறிந்த உணர்வுகள் எத்தனை கோடி குணங்கள் இருப்பினும் அதில் எண்ணத்தால் கலந்து இது உங்களுக்குள் பால்வழி மண்டலமாக துவள்களாக இதை சேர்கின்றது. இந்த சேர்த்துக்கொண்ட இந்த துவள்கள் இந்த உணர்வுகள் நுகர நுகர எண்ணங்களாக விரிவடைகின்றது. ஆக எண்ணங்களின் தன்மை விரிவடையப்படும் போது இங்கே பொருள் கண்டு உணர்ந்து செயல்படும் திறன் ஏற்படுகின்றது. அந்த திறன் இல்லை என்றால் நாம் செயலாக்க முடியாது. அந்த திறன் உங்களுக்குள் வர வேண்டும் என்பதற்குத்தான் இந்த வரவேற்பும் இந்த வரவழைத்ததும் இந்த உணர்வை பதிவு செய்வதும் உணர்வின் துணை கொண்டு தீமை அகற்றும் வல்லமை நீங்கள் பெற வேண்டும் என்றும் அதே சமயத்தில் தீமை அகற்றி அருஞான உணர்வை அடிக்கடி எண்ணும் போது நுகர வேண்டும் என்பதற்கும் இதைதான். ஏனென்றால் எல்லாம் கேட்போம், கேட்டுக்கொண்டு இருக்கப்படும் போது நாம் உயர்ந்த நிலைகள் இருக்கிறோம் என்பது என்ன உங்க பெரிய சாமியாரா அப்படின்னு சொன்னா உடனே இதை விட்டுறோம். உங்க சாமியாருக்கு என்னையா தெரியும்னு சொன்னா அப்புறம் கோபம் பொத்துக்கிட்டு வந்துடும். அதனை சமாளிக்கக்கூடிய திறன் வராது. அவங்களுடைய உணர்வுகள் தான் நம்மை மாற்றிவிடுமே தவிர நம்முடைய சொல் ஞானிகள் கொடுத்த உணர்வை வலுகொண்டு அவன் அறியாமல் நீங்க வேண்டும் என்று மௌனம் சாதித்து இந்த உணர்வினை எடுக்க மகரிஷின் அருளொளி பெற வேண்டும். நிச்சயம் அவன் உணர்வா, உணரும் பருவம் வரும் என்ற உணர்வை எடுத்துக்கொள்ளும். இந்த உணர்வின் நமக்குள் இந்த உணர்வின் படி நீ சீக்கிரம் உணர்வை பாரப்பா அப்படின்னு மட்டும் ஒரு சொல்ல பதிவு செய்திருங்க. அது அதான் அப்படி இப்படிமாரு. அப்புறம் திரும்பி திரும்பி பார்ப்பார். இந்த உணர்வு போனவனே அவனுக்கு இருக்கக்கூடிய துன்பங்களை நிச்சயம் உணர்த்தி காட்டும். இப்ப நீ புரிந்து கொள்வ, புரிந்து கொள்ளக்கூடிய காலம் வரும், நீ நிச்சயம் புரிவை. உன்னை நீ அறிவாய், இந்த உலக இருளை பாக்குவாய், உணர்வின் நிலையை நீ அறிவாய் என்று மட்டும் நீ சொல்லிவிட்டுரும். ஆக இது பதிவு இல்லாம அவன் இப்படி எங்க சாமியை பற்றி உயர்ந்து சொல்லிவிட்டு நீ இப்படி சொல்றது பாச்சா இரு நாம் பற்றி பாக்குற அப்படின்னு சொன்னா அவன் உணர்வு உங்களை பார்த்துரும். இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியம். ஏனென்றால் அந்த உணர்வின் சக்தியை நாம் அறிந்திடல்னு. இப்ப இதே மாதிரி சொல்லுவாங்க, பற்று இருக்கும், நாலு பேர் சொன்னோன்னா அவன் கோபமெல்லாம் எடுத்துக்கிடுவான். கடைசியில நாம போற பாதையை விட்டு போட்டு எங்க பார்த்தாலும் அவன் அப்படி பேசுற பேசினான். இந்த சண்டையை கொண்டு வீட்டுல விடும், தொழில கொண்டு விடும். அப்புறம் என்ன செய்யும்? நாம் சிந்தனை பெறும் நிலையை நமக்கு நாமளே தண்டனை கொடுக்கும்.